Hi friends, நான் உங்க ஹர்னி.
நான் உங்க மீனா. இப்போ நாங்கள் உங்களுக்காக பாரதிதாசன் ஐயா எழுதிய தமிழுக்கும் அமுதென்று பேருன்ற பாட்டை டான்ஸாக கொடுக்க போகிறோம். அது நல்லா இருந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பிஞ்சுக்கரங்கள் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆலை செலக்ட் பண்ணீங்கன்னா எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்க மொபைலுக்கே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். பாரதிதாசனாரின் தமிழுக்கும் அமுதென்று பேர் எனும் பாடலை நடனமாக அளிக்க வந்திருக்கிறார்கள் நமது தோழிகள் மீனாவும் ஹரிணியும். வாருங்கள் காணலாம், கண்டு மகிழலாம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். ரரரரரா ரரரரரா. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நீர், உயிருக்கு நீர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நீரோமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேரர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 ர